Allu Arjun நடிப்பில் கடந்த 5ஆம் தேதி Pushpa 2 வெளியானது. முதல் பாகத்தை காட்டிலும் இரண்டாம் பாகத்திற்கு கடுமையான எதிர்பார்ப்பு இருந்தது. அதை தெரிந்து கொண்ட இயக்குனர் இரண்டாம் பாகத்தில் பல மாஸ் காட்சிகள் வைத்திருக்கிறார். அதனாலேயே தற்போது ரசிகர்கள் தியேட்டரில் படத்தை பார்த்து கொண்டாடுகின்றனர். தமிழ் ரசிகர்களுக்கு படம் அவ்வளவாக பிடிக்கவில்லை. இருந்தாலும் அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் அவருடைய பில்டப் காட்சிகள் ஒவ்வொன்றுக்கும் ஃபயர் விட்டு வருகின்றனர். Pushpa 2 படத்தின் மொத்த வசூல் அதன்படி முதல் நாளிலேயே உலக அளவில் இப்படம் 290 கோடியை நெருங்கியிருந்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாம் நாளில் 134 கோடியாக இருந்தது. மூன்றாவது நாளில் 159 கோடியாக இதன் வசூல் உயர்ந்தது. ஆனால் நேற்று ஞாயிறு என்பதால் இது இன்னும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி நான்காவது நாளான நேற்று இதன் வசூல் 204.52 கோடியாகும். இப்படியாக உலக அளவில் Pushpa 2 787 கோடி வரை கலெக்ஷன் பார்த்திருக்கிறது. ஏற்கனவே 1000 கோடியை தாண்டும் என கருத்து கணிப்புகள் வந்துள்ளது. அதன்படி நான்காம் நாளிலேயே இவ்வளவு வசூல் என்றால் நிச்சயம் இது சாத்தியம்தான். வாரத்தின் முதல் நாளான இன்றும் படத்திற்கு ஆதரவு இருக்கிறது. அதனால் இந்த வார இறுதியில் Pushpa 2 வசூல் 1000 கோடியை தாண்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.